ஹாய், இன்றைக்கி வந்து எங்களோட வில்லேஜ், எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து சும்மா காட்டுறேன். இந்த பக்கம் ஒரு எம் ஷேப்பில் நல்ல ஒரு மலை, மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மலையை தாண்டினா பின்னாடி கேரளா அந்த மாதிரி இருக்கும். அது இப்போ நல்ல மழை மேகம் மூடி இருக்கிறதுனால தெரியல. இங்கே எங்கள் வீடு தோட்டத்துலேயே நிறைய மரங்கள்லாம் இருந்துச்சு, இப்போ வெட்டிட்டாங்க. கோவிட் ப்ராப்ளம். ஸோ மரங்களுக்கு கோவிட் இல்லை, எங்களுக்கு கோவிட் ப்ராப்ளம். அங்கே லாக்டவுனில் இருந்ததுனால இங்கே வில்லேஜ்க்கு வர முடியல, அதனால பராமரிக்க முடியாமல் வெட்டிட்டாங்க. இந்த பக்கம் நிறைய மரங்கள் இருந்துச்சு. முருங்கை மரம் முருங்கை மரம் நிறைய தோட்டம் மாதிரி இருந்துச்சு, எல்லாம் பட்டு போயிடுச்சு. நிறைய காய்ச்சி காய்கள்லாம் நிறைய காய்ச்சி தொக்கியில் பிச்சு போட்டிருக்காங்க, எல்லாம் காஞ்சிடுச்சு வேறு மரத்துலேயே பாதி. இந்த பக்கம் நிறைய இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து இங்கேருந்து எக்ஸாக்டாக அந்த பக்கம் வீடு வரைக்கும் வந்து ஒரு இந்த வீடு இல்லை, அதுக்கு அந்த பக்கம் வரைக்கும் ஃபுல்லாகவே ஒரு பிளாங்காக இருந்தது ஏரியா. அதுக்கு முன்னாடி சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் நிறைய மரங்கள் போட்டிருந்தாங்க, தென்னை மரம், வாழை மரம் அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ பிளாட் போட்டு விற்றுட்டாங்க. இது வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற தோட்டம். அங்கே நிறைய பூச்செடி இருந்துச்சு, நிறைய வாழை மரம் அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தென்னை மரம் போட்டுட்டாங்க. ரொம்ப ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு கேப்பு வில்லேஜ் வந்து. சும்மா எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். இது எங்களோட தெருவு. இங்கே இது கூட இப்போ மரம்லாம் இருக்கிறதுனால அவ்வளோவா தெரியல. அந்த பக்கம் அடுத்த வீடு இருக்குது, தெரிஞ்சு எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இங்கேருந்து இது வந்து அந்த பக்கம் கோயில் போகிற வழி. இது எங்களோட ஓகே. முன்னாடி வந்து இங்கேருந்து பார்க்கும்போது நல்ல இடங்கள்லாம் கிளியராக தெரியும். இந்த பக்கம் வந்து நான் படித்த காலேஜ்னால தெரிஞ்சிட்டு இருந்தது. இப்போ அந்த பனை மரம் வாழை மரம் இருக்கிறதுனால அது தெரியல. முன்னாடி இந்த இடத்துல எக்ஸாக்டாக தெரியும். அந்த பக்கம் ஒரு காத்தாடி சுற்றிட்டுருக்கு. காத்தாடினா விண்டு மில்லு, நாங்கள் காத்தாடின்னு சொல்லுவோம், சுற்றிட்டுருக்கு. அது மாதிரி நிறைய தெரியும். இப்போ ஒன்று மட்டும் தான் தெரியுது. அதுவும் அந்த சைடு தூரத்தில் ட்ரெயின் போகிற சவுண்ட் கேட்குது. முன்னாடி ட்ரெயினே தெரியும். இந்த பக்கம் ட்ராக்கில் ட்ரெயின் போகிறது நல்லா தெரியும். இப்போ இதுவும் பில்டிங்கு மரங்கள் வந்ததுனால அவ்வளோவா தெரியறதில்ல. இந்த மழை வந்து மழை பெய்கிற காலங்களில் நல்லா தண்ணி விழுகும்போது அருவி மாதிரி தெரியும். இப்போ அதுவும் தெரியறதில்ல. அருமையான கிளைமேட். நல்ல வீடுகள்லாம் பெருசு பெருசாக வந்துச்சு. முன்னாடி எங்கள் வீடு பெருசாக தெரியும், இப்போ எல்லா வீடும் பெருசாக இருக்குது, எங்கள் வீடு குட்டியாக இருக்குது. Yeah, yes, nice, thank you.